பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி 6ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி 22 பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த சுக்கிரன் எங்கே இருக்கார்? கடகத்தில் அதிகபட்சமாக 25 நாள் இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானம். அப்போது நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். முதல் 4 நாள் குருவோடு ரெண்டாம் இடத்தில் இருக்கார். ரெண்டில் குரு இருப்பது சிறப்பு. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் அற்புதம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி தமிழ் மாதம் ஆவணி மாத கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா பார்க்க போகிறோம் வாங்க. அதாவது ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருக்கார், முக்கால் சுகம் என்று சொல்லலாம், முயற்சி ஸ்தானம். அவர் அங்கிருந்து உங்களுக்கு எங்கே பார்க்க போகிறார் பாருங்கள். ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தை பார்த்து பாக்கியத்தில் தடைகள் எதுவும் இல்லாமல் சட்டுப்புட்டு நடக்கிறதுக்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார்.
தனக்காரகன் குரு தனஸ்தானத்தில் இருப்பது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம். சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருந்தால் தான் குடும்பத்தில் வருமானம் என்பது அதிகப்படியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்க போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். 31 நாள் அற்புதமாக இருக்க போகுது. உங்களை பொறுத்தவரையில் நாளுக்குடைய சூரியன் நாளில் கோலோச்சுகிறார், ஆட்சி பெறுகிறார் சூரிய பகவான். அற்புதத்திலும் அற்புதம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வீடு கட்ட, வீடு வாங்க, பிளாட் வாங்க, இடம் வாங்க, காலி மனை வாங்க, எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் சாதிப்பீங்க. சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். ஆனால் நாலாம் இடம் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயிறு கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஏழுக்குடைய செவ்வாய் உங்களுக்கு அதிகபட்சமாக 29 நாள் கண்ணில தான் இருக்கார். ஏழுக்குடையவன் அஞ்சில் இருக்கார். காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்குவீர்கள். சூதனமாக நடந்துப்பீங்க. எப்போ இவங்க பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்து சொல்லி அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுத்து சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லி உங்கள் மேலே தப்பு இல்லாத அளவுக்கு பண்ணி நீங்கள் அதை காதலை நியாயப்படுத்தி திருமணத்திற்கான அடுத்த ஸ்டெப்புக்கான முயற்சியையும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் பொருளாதாரத்தில் அதி சுபிட்சத்தை கொடுக்க போகிறார். குடும்பத்தில் அமைதி இருக்க போதுங்க, சந்தோஷம் இருக்க போதுங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுதான் அங்கே பியூட்டி. இந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்கள், புதன் குருவனுடைய வீடு இல்லையா அது, அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல கைடு கழித்து நல்ல படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக தொலைந்து போன பொருட்கள், களவாடப்பட்ட பொருட்கள் ஏதோ ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கு வரும். நீங்களே ஸ்தம்பிச்சு போயிடுவீங்க. வரா கடன்கள் வசூலாகும். நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்க வரா கடன் லிஸ்ட்டு நிறைய வளர்ந்துக்கிட்டே போகும். நல்லவெல்லாம் அது மாதிரி கொடுக்காம ஏமாற்றிட்டானையா, இத்தனை வருஷமாக கொடுக்கலையா, போய் போய் பார்த்தா ஆள் இல்லை, தரமாட்டேங்கிறான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களே தேடி வந்துட்டு உங்களுக்கு வரா கடன் லிஸ்ட்டு நிறைய காசு பணம் கலெக்ஷன் ஆகும். நீங்களே ஆனால் நமக்கு ஏன் நடக்குது இதெல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பாக்கியமான ஒரு சூழல். ஏன்னா அந்த ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தை பார்த்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அதுவும் உயர்கல்விக்காக போகிறீங்கன்னா கண்டிப்பாக போகலாம். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். நிச்சயமாக படிக்கிற பிள்ளைங்க நிச்சயமாக அவங்களுக்கு இடம் கிடைச்சி போய் சேருவீங்க. எந்த இன்ஸ்டியூஷனில் சேரணும், எந்த படிப்பில் சேரணும் கரெக்டாக சேருவீங்க அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடம் அற்புதமாக இருக்கிறது. தொழில் ஸ்தானம் வளர்ச்சி அடைகிறது, திருப்தியாக இருக்குது. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. குரு பார்க்குறார் பாருங்க, அது அற்புதத்திலும் அற்புதம். அங்கே ராகு உட்காந்துருக்கார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். தொழில் ஏனோ தானோன்னு பண்ணியிருப்பீங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களோ வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் உள்பட, சார் என்ன சார் தொழில் இங்கே நாங்கள் ஏதாவது காசு தரோம், இங்கே இது தொழிலை நல்லா பண்ணுங்கள், இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பெருசாக பெருசு பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. கொடுக்கவும் செய்வாங்க, சொல்கிறது மட்டும் இல்லை, கொடுக்கவும் செய்வாங்க. அவங்க நீங்கள் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் கிடைக்கும், எல்லாத்தையும் சரிங்க கொடுங்க நான் பார்க்குறேன் செய்கிறேங்க அப்படின்னு அந்த சரின்னு இல்லாமல் ஒரு தலையாட்டி கொஞ்சம் ஒப்புதல் வாங்குவீங்க. ஆனால் எல்லாம் காசு வந்து நிரம்பும். நீங்கள் 4 லட்சம் 5 லட்சம் எதிர்பார்க்குற இடத்துல 10 லட்சம் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ண முடியும்? அது அப்படியே தொழிலில் தான் போட முடியும். இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண முடியும், விரிவாக்கம் பண்ண முடியும். இப்படி பண்ணும் பொழுது பிரம்மாண்ட நாயகன் ராகு அவர் பிரம்மாண்டமாக கொண்டாந்துருவார். இப்போ புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சிங்களா, ரிஷபராசி என்பவர்கள் நீங்கள் ஒரு 3-4 லட்சம் ரூபாய்க்கு ஒரு டீ கடை ஆரம்பிக்கலாங்க, ஒரு ஸ்நாக்ஸ் அதெல்லாம் அப்படி கொஞ்சம் சைடில் வச்சுக்கலாம், வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது கட்சியில் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். பிரம்மாண்ட நாயகன்னு பேர். அப்போது இன்புட் இருக்குதுன்னு சொன்னால் அவுட்புட் கிடைக்கத்தானங்க கிடைக்கும். நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும். தொழில் வளர்ச்சி நிச்சயமாக இருக்குது, உத்தியோக வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு பதவி உயர்வு இல்லை, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட்லாம் கட்டாக இருக்குது, நிறைய சலுகைகள் அப்படியே இதுவாகி கிடக்குது, அப்படி காலாவதி ஆகிப்போச்சு அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்பட்டு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ எல்லாமே இது கிடைக்கும் பொழுது உங்களுக்கு அதில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லைங்களா? அதுதானே முக்கியம். ஒரு சாதாரண கிளரிக்கல் கேட்டரில் இருக்கிறவர் ஒரு மேனேஜர் ஆகிறாரு, இல்லை ஒரு சூப்பரண்ட் ஆகிறாருன்னா அப்போ அவருடைய நிலை எப்படி? அலுவலகத்தில் மட்டும் மதிப்பு மரியாதை இல்லை, வெளியில் உறவினர்கள், சமூகம், நண்பர்கள் எல்லா இடத்துலையும் பாராட்டுவாங்கல்ல, அது ஒரு சந்தோஷம் இல்லையா? 10ஆம் இடம் சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் தொழில் பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படும், உத்தியோகத்திலையும் நல்ல சுமூகமான சூழல் ஏற்படும். இப்படி பதவி சலுகைகள் கிடைக்கும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இல்லை டிரான்ஸ்ஃபர், இதெல்லாம் தேவையான இடத்துக்கு போய் உட்காந்து அழகாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
11ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார், 10இல் இருப்பதாக ஐதீகம். அதனால் கொஞ்சம் அதிகப்படியாக நிறைய காசு பணத்தை கலெக்ட் பண்ணிவிட்டு தொழிலில் போட்டீங்க, ஒரு 10 லட்ச ரூபாய்னா வீட்டில் உட்காந்துருப்பீங்களா? தூங்குவீங்களா? தூங்க வருமா? அப்படியே ஃபுல்லாக ஒரு ஏடிஎம் மாதிரி நீங்கள் ஏடிஎம் மிஷின் மாதிரி ஆகிட மாட்டீங்க. நீங்கள் அங்கேயே உட்காந்து வேலை பார்ப்பீங்க, அதிகப்படியான உழைப்பு சிந்துவீங்க. அப்போது இன்புட் அதிகமாக இருக்குன்னா அவுட்புட் அதிகமாக இருக்கும். 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்ப்பீங்க. ஏன் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அட்மாஸ்பியர் நல்லா இருக்குங்க, அதனால் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக 8 டைம் போகிறது தெரியல அப்படின்னு 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். நிர்வாகத்துலேயும் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. 12 கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்தை பார்க்குறார், 7 கூடியவன் அவன். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் 12 கூடியவன் 12 பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் சிறப்பு தானே. பெண்களால் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதே நேரம் செலவினங்களும் ஏற்படும். அப்போ அந்த செலவு வந்து சுப செலவாக தான் இருக்கும் டெஃபினட்டாக அப்படின்னு சொல்லணும். இல்லை வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. உங்களுக்கு பாருங்கள், இந்த 4ஆம் இடத்து அதிபதி ஆட்சி பெறுவது, சூரியன் ஆட்சி பெறுவது என்பது அற்புதமான நிலை. அரசு சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, கொடிகட்டி பறக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் மேன்மை, நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். ரிஷபராசி அன்பர்களுக்கு 16, 17, 18 ஆவணி 16, 17, 18 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் கொஞ்சம் அந்த 3 நாளும் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள், வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள், பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள், முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். உங்களுடைய பேர ஆதரவுக்கு நன்றி. பேர ஆதரவு தாங்க எங்களுக்கு முழு மூச்சாக இருக்கிறது.